Agananuru padal. பாலை வினை முடித்து மீண்ட காதலன். திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரைப் பொன்செய் கொல்லன் வெண்ணாகனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நிரை செலல் இவுளி விரை உடன் கடை அகல் இரு விசும்பில் பகல் சென்று. மழுகு சுடர் மண்டிலம் மா மலை மறைய. பொழுது கழி மலரின் புன இழை அணை அணைந்து இனி அகல் கணை அரை புல் இலை நெல்லி புகர் இல் பசுங் காய் கள் அதர் மருங்கில் கடு வழி உதிர்ப்ப. புலம் செய் காசின் பொற்பத் தாம் அத்தம் நண்ணி அதர் பார்த்து இருந்து. கொலை வெங் கொள்கை கொடுந் தொழில் மறவர் ஆறு செல் மக்கள் அரு நிறத்து எரிந்து. எஃகு உறு விழுப்புண் கூர்ந்தோர் எய்திய வளை வாய்ப் பருந்தின் வழ் உகிர் சேவல். கிளை தரு தவு விளி கெழுமுடைப் பயிரும் இன்னா வெஞ் சுரம் இறந்தோர். முன்னிய செய் வினை வலத்தர் ஆகி நயந்து எய்த வந்தனரே தோழி. மையெழில் துணை ஏர் எதிர் மலர் உண்கண் பிணை ஏர் நோக்கம் பெரும் கவின் கொளவே. தோழியே! வரிசையாகச் செல்லும் குதிரைகளை விரைவில் செலுத்தி, பரந்த ஆகாயத்தில் பகல் நேரம் செல்லும்படி பயணம் செய்து, ஒளி பொருந்திய சூரியன் பெரிய மலையில் மறைய பொழுது கழிந்த மலரைப் போல வாடி, நெருங்கி வந்து வருந்துகிறாய். கணுக்கள் உள்ளதும் புல்லிய இலைகளை உடையதுமான நெல்லி மரத்தின் குற்றமில்லாத பசிய காய்களை கல் நிறைந்த வழியில் கொடிய காற்று உதிர்க்கும். அது பொன் அணிகலன்களைப் போல தரையில் சிதறியிருக்கும். அத்தகைய பாலை நிலத்தை அடைந்து, வழிப்பறி செய்பவர்கள் இருக்கும் பாதையை எதிர்பார்த்து இருந்த கொடிய தொழிலை உடைய மறவர்கள், வழி செல்லும் மக்களின் அழகான நிறத்தை உடைய உடம்பில் எரிந்த வேலினால் ஏற்பட்ட கொடிய காயத்தால் துன்பப்பட்டவர்களின் உடலை வட்டமான வாயையுடைய பருந்தின் கூர்மையான நகம் கொண்ட சேவல் தன்னுடைய கூட்டத்திற்காக கூவி அழைக்கும். துர்நாற்றம் வீசும் அந்த பாலை நிலத்தை கடந்தவர்கள் தாங்கள் எண்ணிய செயலை முடிக்கும் வலிமை உடையவர்களாகி நம்மை விரும்புகிறார்கள். மை தீட்டிய அழகிய கண்களும் பெண்மானின் பார்வையை ஒத்த பார்வையும் பெரிய அழகும் பெருகும் வண்ணம் நம் தலைவர் இங்கு வந்துள்ளார். தரம். தோழி, சூரியன் மலை மறையும் நேரத்தில் அணிகலன் அணிந்த பெண்ணே வாடினாய். நெல்லிக்காய் உதிரும் வழியில் கொடிய மறவர்கள் வழிப்போக்கரை தாக்கி விழுப்புண் ஏற்படுத்தினர். கழுகுகள் இரையை உண்ணும் கொடிய பாலை நிலத்தை அவர்கள் கடந்து வந்தனர். மை தீட்டிய கண்களுடன் அவர்கள் தங்கள் செயலில் வல்லவர்களாகவும் அழகிய தோற்றத்துடன் இங்கு வந்துள்ளனர்.